வணக்கம். உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க நம்ம ring மேட்ரிமோனியில் எப்படி பதிவு செஞ்சு நம்ம நிறைய ப்ரொஃபைல்ஸை எப்படி நம்ம பார்க்கலாம், அவங்கள எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணலாம், ஸோ அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரு அண்ட் then அவங்களுடைய ப்ரொஃபைல், அவங்க ஃபோட்டோஸு, அவங்களுடைய சுய விவரங்கள், ஜாதகத்தின் டீட்டெயில்ஸு எல்லாமே நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க, இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ குரோமை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ring மேட்ரிமோனி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ringmatrimony.in. So ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அதே மாதிரி டைப் பண்ணுங்கள். ஸோ ringmatrimony.in click பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுடைய ring மேட்ரிமோனியுடைய வெப்சைட்டோடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். ஸோ அதில் நம்மளுடைய சேருங்கள், தேடுங்கள் அண்ட் இணையுங்கள். ஸோ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கான வரனை தேடிட்டு அவங்களோட நீங்கள் கனெக்ட் ஆகிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை பேசலாம். இந்த வெப்சைட்டில் போனாலும் அந்த வீடியோ பார்த்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃப்ரீ மெம்பர்ஷிப்போட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய உங்கள் ப்ரொஃபைலில் உங்களுக்கு மேட்சஸாக இருக்கக்கூடிய 10 ப்ரொஃபைலுக்கு நம்ம காட்டிடுவோங்க. இது ப்ரீமியம் மெம்பரியை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லா ப்ரொஃபைலையும் பார்க்கலாம். அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ், அவங்க அட்ரஸ்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய கம்ப்ளீட் வெப்சைட்டு. ஸோ இதில் ப்ரொஃபைலோடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டோட்டல் எவ்வளோ இருக்குது அப்படின்னா 35,000 இருக்குது. ஸோ டெய்லி நம்மளுடைய ஆட் ஆக ஆட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் நிறைய ப்ரொஃபைல்ஸை ஒரே இடத்துல பார்க்குற மூலமாக டக்குன்னு வரனை நம்ம தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டான உங்களுக்கு மேட்ச் தானே வரும். அதே மட்டும் இல்லாமல் எல்லா கேஸ்ட்டுக்கும் உள்ளான மேட்ரிமோனி தனித்தனியாக இருக்குங்க. அண்ட் then location பேசுகிறவங்க நமக்கு இருக்கும். ஸோ நம்ம ring மேட்ரிமோனி மூலமாக திருமணமானவங்க இப்போ ரீசெண்ட் டேஸில். ஸோ இப்போ நம்ம ப்ரொஃபைலை எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்குது. ஸோ இதை கீழே நீங்கள் ஸ்டார்ட் now அப்படின்னு அதை கிளிக் பண்ணிங்கன்னா so welcome to ring matrimony வரும். அதில் சைன் அப் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஃபில்லிங் ஃபார்ம் வரும். அதில் ப்ரீமியம் மெம்பருக்கு இப்போ கரண்ட்லி நமக்கு ஆஃபர் ப்ரைஸாக நம்ம 1499 ரூபா தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதுதான் கம்ப்ளீட்டான வெப்சைட்ஸு. ஸோ கீழே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மெயில் ஐடியை நீங்கள் கொடுத்தா போதும். உங்களுடைய மெயில் ஐடி தான் உங்களுக்கான யூசர் நேமும் கூட. ஸோ உங்களுடைய மெயில் ஐடியை நீங்கள் இதில் டைப் பண்ணால் போதும். ஸோ பொறுமையாக ஸ்பெல்லிங் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் உங்களுடைய மெயில் ஐடியை பொறுமையாக டைப் பண்ணுங்கள். ஸோ பாஸ்வேர்டு, ஸோ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்டு நம்ம க்ரியேட் பண்ணோம். ஸோ அதுக்கு சிம்பிளாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமு போட்டுட்டு அட்டுன்னு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கணும்னு. ஸோ ஸ்க்ரீனில் தெரியல, இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே அது மறக்காது. ஸோ உங்கள் நேமு அட்டு போட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் போட்டு முன்னாடி ஹாஸோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிற மாதிரியான பாஸ்வேர்ட்ஸை நீங்கள் போட்டுக்கணும். ஸோ இதே ஃபார்மேட்டில். ஸோ அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் கொடுத்துருங்க. சேம் மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டை திரும்ப கீழே அப்படியே டைப் பண்ணால் போதும். அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணால் போதும் நீங்கள். அடுத்து உங்களுடைய ஃபுல் நேம்.
சரிங்களா? உங்களுடைய ஃபுல் நேம், ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர், சரிங்களா? ஸோ மொபைல் நம்பரு உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மொபைல் நம்பரை நீங்கள் இதில் கொடுங்க. ஸோ மொபைல் நம்பருக்கு கொடுத்த பிறகு கீழே போயிட்டு ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் சம்மரியில் உங்களுடைய ஸோ பிளானோடைய time, life time plan. Life time பிளான்னா நீங்கள் என்னன்னா நிறைய ப்ரொஃபைல்ஸை பார்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு 1000 ப்ரொஃபைல் கூட பார்த்துக்கலாம். தென் நீங்கள் 1000 ப்ரொஃபைல் கூட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ப்ரொஃபைல்னாலும் உங்களுக்கு விருப்பமான ப்ரொஃபைலை பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கொடுத்துட்டு கீழே கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பில்லிங் டீட்டெயில்ஸ், இதில் உங்களுடைய கரெக்டான நேம்ஸை கொடுங்க. ஸோ உங்களுடைய ஃபஸ்ட் நேம் அப்படின்னா உங்களோட ஃபுல் நேமை கொடுத்துருங்க, உங்களுடைய ஃபுல் பேரை கொடுத்துருங்க. உங்கள் ஃபுல் பேரை கொடுத்துட்டு லாஸ்ட் டைமில் உங்கள் இன்சியல், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? உங்களுடைய இன்சியல் கொடுத்தாலே போதும். அடுத்து வந்து ஸோ அது அடுத்து ஸ்ட்ரீட் அட்ரஸ், உங்களுடைய வீட்டு அட்ரஸை டீட்டெயிலாக நீங்கள் எழுதுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் உங்களுடைய டீட்டெயிலாக உங்களுடைய வீட்டு அட்ரஸை நீங்கள் கரெக்டாக எழுதுங்க. அப்புறம் உங்களுடைய டவுன், நீங்கள் என்ன டவுனில் இருக்கீங்க இல்லை சிட்டி, அதோட நேம் எழுதிடுங்க. ஸோ அப்போ தான் கரெக்டாக மேட்ச் ஆகுது, நல்லாயிருக்கும். ஸ்டேட் ஆகுதுன்னா பின்கோடு நீங்கள் கரெக்டாக எழுதியே ஆகணும், ஓகேங்களா? உங்களுடைய பின்கோடு கரெக்டாக எழுதுங்க. ஸோ உங்களோட pincode and then phone number, திரும்ப இமெயில் அட்ரஸ்ஸு, கரெக்டான இமெயில் அட்ரஸ்ஸு ஸோ கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்துட்டு மெம்பர்ஷிப்புடைய பிளானை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அமௌண்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா, லைஃப் டைம் தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கீழே நீங்கள் அந்த தெரியுதுங்க இல்லையா, அதை டிக் பண்ணணும். டிக் பண்ண மறந்துடாதீங்க, அதை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேமெண்ட்டுக்கு போகும், சரிங்களா? இது மேலே ring மேட்ரிமோனி தென் பேமெண்ட் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோன்பே இருக்குன்னா ஃபோன்பேல பண்ணுங்கள், கூகுள் பே இருக்குன்னா கூகுள் பேயில் பண்ணுங்கள், பேடிஎம் இருக்குன்னா பேடிஎம்மில் பண்ணுங்கள். ஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ பண்ணிவிட்டு கீழே பே நவ் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு அக்கௌண்ட்டு ப்ராசஸிங் ஆகிட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு thanks page உங்களுக்கு வரும். Thanks page முடிஞ்ச உடனே உங்களுடைய your order மேலே காட்டுது பார்த்தீங்களா, உங்களுடைய ஆர்டர் is கம்ப்ளீட்டட்னு வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய சென்ட் வாட்ஸ்அப் நம்பர் அப்படி இருக்கீங்க இல்லையா, ஸோ அதுக்கு எங்களுடைய நீங்கள் இப்போ எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுடைய மெயில் ஐடியும் உங்களுடைய ஃபோன் நம்பரையும் எங்களுக்கு மெயில் வாட்ஸ்அப் பண்ணிட்டா போதும். ஸோ உங்களுடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பரை இந்த மாதிரி சென்ட் டு வாட்ஸ்அப் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஐடியை நாங்கள் என்ன பண்ணுவோம், இமிடியேட்லாக ஆக்டிவ் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ ஆக்டிவ் ஆன பிறகு இதுக்கடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஐடி, சரிங்களா? திரும்ப லாகின் பண்ணி நீங்கள் நிறைய ப்ரொஃபைல்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ திரும்ப நம்மளுடைய வெப்சைட்டை எகெயின் நீங்கள் நம்மளோட வெப்சைட்டோட சர்ச் பண்ணி ringmatrimony.in போனீங்க அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய லாகினை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். ஸோ உங்களா லாகினை கிளிக் பண்ணோடனே ஸோ உங்களுக்கு ப்ளீஸ் லாகின் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களுடைய யூசர் நேம் அப்படின்றது எதுன்னா நீங்கள் ஆல்ரெடி கொடுத்தீங்க இல்லையா மெயில் ஐடி, அவங்க மெயில் ஐடி தான் உங்களுடைய யூசர் நேம். ஸோ உங்கள் மெயில் ஐடி நீங்கள் கொடுத்தா போதும். அதுக்கு பிறகு நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டை இங்கே கொடுத்துருங்க.
ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டு இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுடைய பாஸ்வேர்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் எதுவுமே இல்லாமல் கரெக்டான பாஸ்வேர்டு கொடுத்துடணும். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரிமெம்பர் மீ முடிஞ்சோடனே ரிமெம்பர் மீ கொடுத்துட்டு Login அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு welcome to premium member அப்படின்னு முன்னாடி வருங்க. ஓகேங்களா? Welcome to premium member. So இது உங்களுக்கான பேஜஸ்ஸு. இதில் நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ப்ரொஃபைலை நீங்கள் ஈஸியாக தேடிக்கலாம். ஸோ அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஸோ என் திருமணத்திற்கு பெண் தேட அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலோ அல்லது என் திருமணத்திற்கு பையன் தேட பையனை கிளிக் பண்ணீங்கனாலோ உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ பெண்ணுடைய ப்ரொஃபைல்ஸு, ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸு இதெல்லாமே இருக்கும். ஸோ இப்படி தான் உள்ளே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்ச ப்ரொஃபைல் என்னவோ அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோஸை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாமே பார்த்துக்கிடலாம். ஸோ இதே மாதிரி கிட்டத்தட்ட உங்களுக்கு 5000க்கு மேலான ப்ரொஃபைல்ஸ் உள்ளே இருக்குதுங்க. டெய்லி நாங்கள் 1000 ப்ரொஃபைல்ஸு ஏற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ ஒவ்வொரு எல்லா ஸ்டேட்டிஸ்டிக்கு அவங்களுடைய நேமு எல்லாமே டீட்டெயிலாக நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதை நீங்கள் வியூ ஃபுல் ப்ரொஃபைல்னு கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸு, ஸோ ஆட் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோஸு, கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்கும். சரிங்களா? அவங்க அப்பாவை கான்டாக்ட் பண்ணுற நம்பர், பர்சனல் டீட்டெயில்ஸ் இருக்கும், உங்களுடைய ஜாப், அவங்க எஜுகேஷன், ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அவருக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அவங்க வீட்டோடைய அட்ரஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் அவங்கள்ட்ட பேசிக்கலாம். ஸோ இதை நீங்கள் பிரிண்டும் எடுத்து வச்சு அனுப்பிச்சிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ப்ரொஃபைலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்கன் பின்னாடி வந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி என்னென்ன ப்ரொஃபைல்ஸ் வேணுமோ நீங்கள் அழகாக பார்த்துக்கலாம். ஸோ பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு ப்ரொஃபைலாக பார்க்குறப்போ ஸோ கிளியராக நமக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ நீங்கள் நிறைய ப்ரொஃபைல்ஸை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. சரிங்களா? அவங்களுடைய contact number, personal details, job, education, family details, so contact details, expectations எல்லாமே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொஃபைலை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பேசிக்கலாம், சேட் பண்ணிக்கலாம், தேவையானவங்களுக்கு நம்ம ஷேரும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? திரும்ப நீங்கள் இதை யூஸ் பண்ணி முடித்த பிறகு வேண்டாம் நான் லாக் அவுட் பண்ணாலும் நீங்கள் லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாக் அவுட் பண்ணிக்கலாம். திரும்ப தேவைன்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து என்னுடைய மொபைலில் ஆப்பாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா சைடில் கூட இந்த 3 பட்டன் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும். ஓகே, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட இன்ஸ்டால் அப்படின்னு கேட்கும். ஸோ இது சிம்பிளாகவே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், வேறு எங்கேயும் நீங்கள் தேடி போக தேவையில்லை. ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்க்ரீனை இப்படி ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீனை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே இப்படி முன்னாடி உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி டெய்லி ஓப்பன் பண்ணி நிறைய ப்ரொஃபைல்ஸை, புது புது ப்ரொஃபைல்ஸு, புது புது வரன்ஸ்லாம் வருங்க. இதை நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணாலே போதும், ஈஸியாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுற சிம்பிளாக தான் பண்ணியிருக்கு, ரொம்ப கஷ்டமாக கிடையாது. ஸோ எல்லாருக்கும் சீக்கிரமாக திருமணம் நடப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் நிறைய ப்ரொஃபைலை பார்க்கணும் அப்படின்னா ப்ரீமியம் மெம்பர்ஷிப் எடுத்து இன்றைய இது பதிவு செய்யுங்க. ஸோ இந்த ப்ரீமியம் மெம்பர்ஷிப்புக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணியும் போகலாம், அல்லது நீங்கள் குரோமில் போயிட்டு வெப்சைட்டை சர்ச் பண்ணியும் போகலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணால் அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. Thank you.